ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் ரிலேட்டிவ்ஸ் மேரேஜுக்காக எங்கள் வில்லேஜுக்கு போயிருந்தோம். அந்த மேரேஜில் நடந்த சில முக்கியமான நிகழ்வுகளை உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறேன். வில்லேஜ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா மேரேஜுக்குமே வீட்டை சுற்றி நிறைய பேனர் வச்சுருவாங்க. சொந்தக்காரங்க அத்தனை பேர் ஃபோட்டோவும் போட்டு பார்க்குறக்கே ஜெகஜோதியாக இருக்கும். வீட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய பந்தல் போட்டுருவாங்க. அதில் தான் சாப்பாட்டு வேலையெல்லாம் நடக்கும். இப்போ காலையில் டிஃபன் நடந்துட்டுருக்குது. குழந்தைங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டி விட்டு சூப்பராக கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பட்டாசு சத்தத்தோட மேலத்தாளம் முழங்க பொண்ணழைக்கிறக்காக மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்திருக்காங்க. அதை தொடர்ந்து பொண்ணு வீட்டிலேருந்து மாப்பிள்ளையை வரவேற்று சூப்பரான பாடல் பாடப்படுது.
எக்கால தொனியோடே மணவாளன் வருகின்றார், எதிர்கொண்டு நாமும் வரவேற்க செல்வோமே. பன்னீரஸ்தானை எடுத்துச் செல்வோமே, ரோஜா மலர்கள் கையில் ஏந்திடவே. கூடி நாமும் வரவேற்போம், பாடி நாமும் வரவேற்போம், வருக வருக என்று நாம் வருமணவாளனை வரவேற்போம். எக்கால தொனியோடே மணவாளன் வருகின்றார், எதிர்கொண்டு நாமும் வரவேற்க செல்வோமே. பன்னீரஸ்தானை எடுத்துச் செல்வோமே, ரோஜா மலரும் கையில் ஏந்திடவே. பன்னீரஸ்தானை எடுத்துச் செல்வோமே, ரோஜா மலர்கள் கையில் ஏந்திடவே. கூடி நாமும் வரவேற்போம், பாடி நாமும் வரவேற்போம், வருக வருக என்று நாம் வருமணவாளனை வரவேற்போம். எதிர்மாலை மாற்றிடவே மணவாளன் வருகின்றார், எதிர்மாலை சூற்றிடவே மணவாளன் வருகின்றார். கூடி நாமும் வரவேற்போம், பாடி நாமும் வரவேற்போம், வருக வருக என்று நாம் வருமணவாளனை வரவேற்போம். பந்தலில் வருகின்ற மாணவ பந்துக்கள் உற்றார் சிற்றார் அனைவரையும் சேர்ந்தே வரவேற்போம். பந்தலில் வருகின்ற மணவாளன் பந்துக்கள் உற்றார் சிற்றார் அனைவரையும் சேர்ந்தே வரவேற்போம். எக்கால தொனியோடே மணவாளன் வருகின்றார், எதிர்கொண்டு நாமும் வரவேற்க செல்வோமே.
இவ்வளோ நேரம் வரவேற்று பாட்டு பாடினது ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குட்டி பாப்பான்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? பொண்ணோட அப்பா மாப்பிள்ளைக்கு மாலை போட்டும், பொண்ணோட சகோதரர்கள் மாப்பிள்ளைக்கு செயின் பிரேஸ்லெட்டெல்லாம் போட்டும் மாப்பிள்ளையை வரவேற்றாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணுக்கு கல்யாண புடவை சீர்சனத்தையெல்லாம் கொடுத்து பொண்ணுக்கு அலங்காரம் பண்ணி கல்யாணத்துக்கு அழைச்சிட்டு போவாங்க. எங்கள் ஊர்லெல்லாம் கல்யாணத்தன்னைக்கு பொண்ணு அணிஞ்சிருக்கிற அத்தனை ஐட்டமுமே மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்ததாக தான் இருக்கும். கர்ச்சீஃப் முதற்கொண்டு காலில் போடுற செருப்பு வரைக்குமே எல்லாமே மாப்பிள்ளை வீட்டிலேருந்து தான் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. பொண்ணு ரெடியானதும் பொண்ணுடைய அப்பா அல்லது தாய் மாமன் பொண்ணுக்கு மாலை போடுவாங்க. வீட்டு பெரியவங்கெல்லாம் பொண்ணுக்கு சிலுவை போட்டு ப்ளஸ் பண்ணி பொண்ணை வீட்டிலேருந்து கல்யாணத்துக்கு அனுப்பி வைப்பாங்க.
இத்தனை வருஷமாக தங்கள் வீட்டில் செல்லமாக வளர்ந்த பொண்ணை இன்னொரு வீட்டுக்கு மருமகளாக அனுப்பி வைக்கிற இந்த தருணம் எல்லாத்துக்கும் ரொம்ப நெகிழ்ச்சியான தருணமாக அமையும். பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேர்த்தையும் பேண்டு வாத்தியம் முழங்க கல்யாணத்துக்காக சர்ச்சுக்கு அழைச்சிட்டு போவாங்க. அருட்தந்தை அவர்கள் பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேர்த்தையும் ப்ளஸ் பண்ணி சர்ச்சுக்குள்ளே அழைச்சிட்டு போய் உள்ள திருமண திருப்பலி நிறைவேறும். புனிதமான திருப்பலியில் பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேர்த்துக்கும் கடவுள் முன்னிலையில் திருமணம் இனிதான் நடைபெறும்.
உங்களிடம் அன்பு கொண்டது போல நீங்களும் அன்பு கொண்டு வாழுங்கள்.
இறைவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும். ஆமென்.
கடவுளர்களால் திருமணம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சுது. சர்ச்சு சார்பில் மேரேஜை ரெஜிஸ்டரும் பண்ணிடுறாங்க. அதுக்கு ரெண்டு பேர் சாட்சி கையெழுத்தும் போட வச்சிருவாங்க. அடுத்ததாக பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேர்த்தையும் பேண்டு வாத்தியம் முழுங்க அழைச்சிட்டு போவாங்க. பொண்ணோட தங்கச்சி முறையில் இருக்கிறவங்க தான் மாப்பிள்ளைக்கு ஆரத்தி எடுப்பாங்க. அதுக்கு பதிலுக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து அந்த பொண்ணுக்கு பட்டு சேலை எடுத்து கொடுக்கணும். பொண்ணோட தங்கச்சி முறையில் வர இன்னொரு குட்டி பாப்பா ஒரு ஆரத்தி பாட்டை தானே சொந்தமாக பாடி அவ்வளோ சூப்பராக மாப்பிள்ளைக்கு வரவேற்பு கொடுத்தா.
ஆராத்தி ஆராத்தி அருமையான ஆராத்தி, மணமக்கள் சிறப்பை சொல்லும் பெருமையான ஆராத்தி. அந்தோன்ராஜ் பெரியப்பாவோட ஒரே பிள்ளை எங்க அக்கா, அமுதா பெரியம்மாவோட செல்ல பிள்ளை எங்க அக்கா. எங்க அக்கா செல்ல அக்கா, செல்லமாக வளர்ந்த அக்கா, பார்த்தவங்க கண்ணு படும் பேரழகி எங்க அக்கா. பொத்தி பொத்தி வளர்த்தவங்க பொறுப்பா பார்த்துக்கோங்க, பொத்தி பொத்தி வளர்த்தவங்க பொறுப்பா பார்த்துக்கோங்க. அதிகம் பேசாத எங்க கொலை இளவரசி, எங்க அக்கா கை பிடிக்க ட்ரெயின் ஏறி வந்த மச்சான். நீங்க ரெண்டு பேரும் நீடொழி வாழ வேண்டும். பேச்சுல தான் மயங்கினீங்களோ, சிரிப்புல தான் மயங்கினீங்களோ, குணத்துல தான் மயங்கினீங்களோ, அழகுல தான் மயங்கினீங்களோ, முத்துப்போல் பல் கொண்ட அம்சமான எங்க மச்சான், ஜவமால மாமாவோட சிங்கக்குட்டி எங்க மச்சான், சிலுமேரி அத்தையோட செல்ல பிள்ளை எங்க மச்சான். எங்க அக்கா கைப்பிடிக்க என்ன தவம் செஞ்சீங்களோ, எங்க அக்கா கைப்பிடிக்க என்ன தவம் செஞ்சீங்களோ, தங்க தாரகைய சொந்தமாக்கி தாரமங்க, தங்க தாரகைய சொந்தமாக்கி தாரமங்க. கண்ணும் கலங்காம கருத்தா பார்த்துக்கோங்க, வெங்காயம் கூட நீங்க வெட்டாம பார்த்துக்கோங்க, வெங்காயம் கூட நீங்க வெட்டாம பார்த்துக்கோங்க. எங்க அக்கா கைப்பிடிச்சி பக்காவா வாழுங்க, வாழையடி வாழையாக உங்க குலம் தழைக்க வேண்டும். அது பதினாறு செல்வம் பெற்ற பெருவாழ்வு வாழ வேண்டும். தாராள வம்சத்துல பராள வந்த மச்சான் எங்க அள்ளி நிறைங்க மச்சான் தங்க காசுகளை, அள்ளி நிறைங்க மச்சான் தங்க காசுகளை. இந்த தட்டு பெருந்தட்டு உங்க தங்க மனச போல, இந்த தட்டு பெருந்தட்டு உங்க தங்க மனச போல. அள்ளி நிறைங்க மச்சான் தங்க காசுகளை, அள்ளி நிறைங்க மச்சான் தங்க காசுகளை. ஜிபே பண்றீங்களா, ஃபோன் பே பண்றீங்களா, எதுவா இருந்தாலும் எனக்கு ஓகே மச்சான்.
மாப்பிள்ளையும் பொண்ணும் ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. இனி வர்றவங்கெல்லாம் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் வாழ்த்து தெரிவித்து நல்ல கறி சோறு சாப்பிட்டுட்டு மொய் எழுதிட்டு போகும்போது தாம்பூல பையும் வாங்கிட்டு போனாங்க. எப்படி ஜே ஜேன்னு இருக்குது பாருங்க. இப்படித்தான் இருக்கும் பியூரான கிராமத்து கல்யாணம். சூப்பராக இருக்குது இல்லையா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். பாய்.